திருச்சிற்றம்பலம். பிரிவு 1 2க்கான பாடல்கள். முதல் பாடல் திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அருளியது. பண் தக்கராகம், தாளம் ரூபகம். பூவார் கொன்றை புரிபுன் சடையீசா காவாயன நின்று ஏத்துங்காழியார். பூவார் கொன்றை புரிபுன் சடையீசா காவாயன நின்று ஏத்துங்காழியார். மேவார் பூரம் மூன்று அட்டாரவர் போலாம் பாவாரின் சொல் பயிலும் பரமரே. மேவார் பூரம் மூன்று அட்டாரவர் போலாம் பாவாரின் சொல் பயிலும் பரமரே. விநாயகர் துதி. ராகம் கம்பீர நாட்டை, தாளம் ஆதி. பிடியதன் ஒரு பூமை கொள்ள மிகுகரியது. பிடியதன் ஒரு பூமை.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, என் பாலதண்டாயுதபாணிக்கு, வேலவனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா.
கொள்ள மிகுகரியது. வடி கொடுத்தனதடி வழிபடும் அவரிட. வடி கொடுத்தனதடி வழிபடும் அவரிட.
தண்ணி தண்ணியை பிடிச்சி டம்ளரில் கூட அண்ணன்ட்ட.
கடி கணபதி வர அருளின மிகு கொடை.
இல்லை, நீங்கள் குடிங்க முதல்ல.
கடி கணபதி வர அருளின மிகு கொடை.
இன்னைக்கு செய்யறது காலாகாலத்துக்கு இருக்கணும். அம்மா அம்மா இங்கே வாம்மா. எங்கம்மா அங்கே நின்றுட்டு இருக்கீங்க?
வடிவினர் பயில் வலி வலமுறை.